ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி பேச போகிற டாப்பிக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம இந்தியாவில் பட்ஜெட் டேன்னு சொல்லுவாங்க, அதாவது நிதி ஒதுக்கீடு தினம். இது வந்து எல்லாருமே வந்து பெருசாக அதை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. யாரோ யாரோ டேக்ஸ் கட்டுறாங்க, எதுக்கோ நடக்குது அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு இந்திய குடிமகனாக இருக்க நம்ம எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட்ஜெட்டில் வந்து நிறைய விஷயம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு எதுவும் அனௌன்ஸ் பண்ணலைங்கிற மாதிரி எல்லாருமே பேசியிருப்பாங்க. இந்த பட்ஜெட்டில் நான் என்னெல்லாம் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணேங்கிறத வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அவங்க என்னெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இல்லத்தரசிங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்க இறக்குமதி வரியை குறைச்சனால தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்கு. ஸோ பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணி ஒன்றரை மணி நேரத்துலேயே வந்து தங்க விலை பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. இப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு விற்கிது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுவா குறைஞ்சிருக்கு. ஸோ தங்கம் வாங்குறவங்க போய் வாங்கிக்கிங்க, இப்போயே குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெள்ளி, பிளாட்டினம் இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு. செல்ஃபோன் செல்ஃபோன் அதோட சார்ஜர் இந்த மாதிரி விஷயங்களுமே ப்ரைஸ் குறைச்சிருக்காங்க. அந்த வரி குறைச்சிருக்கனால அதோட ப்ரைஸுமே குறை குறைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த தீவனங்கள் இருக்குல்ல, அந்த தீவனங்கள் மாட்டு தீவனம், கோழி தீவனம், இந்த மாதிரி தீவனங்களுக்கும் வரியை குறைச்சிருக்காங்க. இது மாதிரி எதுக்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிவிசி பைப்பு, அப்புறம் சோலார் பேனல், அந்த கண்ணாடி, இதுக்கெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை விட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குல்ல, கேஷ்யூநட், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷனில் இன்னும் நிறைய ஆஃபர் பண்ணியிருக்காங்க. லோன் மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்து கவர்மெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்டர்ன்ஷிப் நிறையா ப்ரோக்ராம், அந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம்லாம் பண்ணுற மாதிரி ஸ்டைஃபன் கொடுக்குற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய வேலைவாய்ப்புகள் இதனால் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எம்எஸ்எம்இக்கு வந்து பத்து லட்ச ரூபா வரையும் கடன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சிறு தொழில் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு தான் இதெல்லாம் வந்து, இது லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி இந்த எம்எஸ்எம்இ வந்து எலிஜிபிள் தான். வந்து ரெண்டு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னு சொன்னோன்னா, ஒன்று வந்து இந்த நீட்டு ஸ்கேம், இதை எப்படி அவங்க வந்து ஒழிச்சு ஒரு ப்ராப்பரான ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எக்ஸாமை நடத்துவாங்க, அதுக்கான ஏதாவது திட்டங்கள் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தேன். அதை பற்றி எதுவுமே பேசலை. ஸோ நிறைய மாணவர்களும் பெற்றோர்களும் இது பாதிப்படைஞ்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கடந்த ரெண்டு வருஷமாக உங்களுக்கே தெரியும், ரயில்வேல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. நான் நினச்சேன் ரயில்வேக்குன்னு தனியாக பட்ஜெட் ஒதுக்குவாங்கன்னு, அது மாதிரி எந்த பட்ஜெட்டுமே இல்லை. இது எனக்கு ரொம்பவே ஏமாற்றமாக இருந்துச்சு.
அடுத்து வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் சலுகைகள் கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நியூ ரெஜிம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய ஆஃபர் இங்கே கிடச்சிருக்கு. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷியோ வந்து கம்மி பண்ணனால நமக்கு டேக்ஸ் கம்மியாக வரும்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த திட்டங்கள் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை பண்ணலையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை என்னவா நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கொஞ்சம் கேளுங்களேன், என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.